Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் இனோவா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் இனோவா மாடல் பார்த்தீங்கன்னா 2008 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா G 2.5 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் ஒரு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,65,170 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 10/4/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, roof AC வந்துடும், அலாய் வீல் வந்துடும் இருக்காங்க. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 75% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ சீட் கவர் தான் போட்டிருக்கு. மினி டிவியும் வண்டிக்கு வந்துடும் இருக்காங்க. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா 25/4/2028 வரைக்கும் எஃப்சியும் இருக்குது. கார் பார்க்க இடங்கள் தான் தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 48 K 1467 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி.